வணக்கம், இது உங்கள் you star. சிலருக்கு உட்கார்ந்து எழும்புறதுல நிறைய பிரச்சனை இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு கூட இருக்கலாம். வயசாயிட்டா அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தா 30 வயசு 40 வயசு கூட இப்படி உட்கார்ந்து அவங்களால எழும்ப முடியாது. எழும்பும்போது அல்லது ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் தரையிலே உட்காந்துருக்கணும்னா இந்த டைரக்ஷன் அப்படியே மாறிடும். இப்படி இப்படி இருக்கும் அல்லது இப்படி இருக்கும், இந்த மாதிரி மாறும். அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா விலா எலும்பு பலம் இல்லாததும் சற்று விலகி இருக்கிறது தான். எழும்பும்போது பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்கும், இப்படிதான் அவங்க எழும்புவாங்க. ஆனா தரையில உட்காந்து பாய் போட்டு உட்காந்து தரையில உட்காந்து இருக்கிறது நம்ம பாரம்பரியமிக்க பழக்கம். தரையில உட்காந்து சாப்பிடும் பொழுது மிக அற்புதமான உடல் உள் உறுப்புகள் சக்தியோட இருக்கும். அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ அந்த மாதிரி உட்காந்து எழும்புறதுல ப்ராப்ளமா இருக்கிறவங்க வாங்க இந்த ஈஸியான பயிற்சி போடலாம். இது மாதிரி ஒரு சேரு 2 போட்டுங்க, அதான் நல்லது. இப்படி உட்காந்துங்க, முதுவை இப்படி நல்லா நேராக வச்சுக்கோங்க. நிறையா பயிற்சிகள் கால்களுக்காக கொடுத்துருக்கோம், இப்படி பண்றது அப்படி பண்றதெல்லாம். ஆனால் இது என்ன செய்யணும், சற்று இப்படி கால்களை தூக்கி அப்படி பின்பக்கம் வரணும். இந்த கால் பாருங்க, இது மாதிரி 10 15 20 இப்படி போடுங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக 20 25 அப்படி ஏற்றிக்கிட்டே போங்க. இப்போ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த விலா எலும்பும் காலில் உள்ள மூட்டு எலும்பு இதெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கணும். ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சுன்னா ஈஸியாக உட்காந்து எழும்பலாம். அது வயசானவங்களுக்கு பொருந்தும். வயசானவங்க கொஞ்சம் மெதுவாக செய்யுங்க. பாருங்க, இதுதான் முக்கியம். அதனால தான் இதை கொஞ்சம் அதிகமாக போட்டு காமிக்கிறேன். இது மாதிரி பண்ணுங்க. அடுத்தது அப்படியே கால்கள் இப்படி வைக்கிறீங்கல்ல, இது வைக்கும் பொழுது கீழே இப்படி வச்சிடாம மெதுவா இதில் ஒரு 10 15 20 25 இப்படி இது ரெண்டு காலுக்கும் தரையில உட்கார்ந்து எழும்புறது, தரையில உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது, அது எல்லாமே செரிமான கோளாறே இருக்காது. உடல் உள் உறுப்புகள் செரிக்க வைக்கிறதுக்கு ஈஸியாக உதவு செய்யும். அது இதெல்லாம் சின்ன சின்ன சூட்சமம் தான். அதே போல தண்ணி குடிக்கிறோம்ல, குடிக்கிற தண்ணி கூட நம்ம உட்கார்ந்த நிலையில குடிச்சா அதோட எஃபெக்ட் கூடுதலா இருக்கும். பாருங்க, இது மூணாவது பயிற்சி. லேசா இடுப்புல கையை வச்சுக்கோங்க. இப்படி இந்த மூட்டுகளில் வந்து பலம் கொடுக்குற மாதிரி இது மாதிரி எடுத்துக்கங்க. ஈஸியாக உட்கார்ந்து எழும்புறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் வசதியாகவும் இருக்கும். இது வயதானவங்க, இளைஞர், பெண்கள் யார் வேணாலும் தரையில உட்காந்து எழும்ப முடியாதவங்க செய்யலாம்.